துறை அமைச்சரும் கழக முதன்மை செயலாளர் அருமை ஐயா அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் பொற்கால ஆட்சியிலே எங்களுடைய அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்திற்கு கிட்டத்தட்ட 90% வீடுகளுக்கு அந்த குடிநீர் இணைப்புகளை வழங்கியிருக்கிறோம். அதே போல கடந்த 10 ஆண்டுகளாக எந்த அடிப்படையும் வசதியும் செய்யாமல் இருந்த பல்வேறு திட்டப்பணிகளையும் இன்றைக்கு நிறைவேற்றி மாண்புமிகு நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் வாயிலாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம் வாக்காக மக்களிடத்திலே சென்று வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்கை பெற்றுத் தருவோம் என்று கூறி, அதேபோல கழகத்தின் சார்பில் முப்பெரும் விழா நடைபெறுவதற்கு எங்கள் அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்திலிருந்து அதிகப்படியான ஆட்களை கொண்டு வந்து சேர்ப்போம். அனைத்து பகுதிகளுக்கும் சுவர் விளம்பரம், பொதுக்கூட்டம், மாவட்ட கழகம் என்ன அறிவுரை வழங்கி இருக்கிறதோ அதையெல்லாம் சிறப்பாக செய்து முடிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற நமது கழகத்தின் முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் உட்பட 3 மாவட்ட கழக செயலாளர்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான இந்த ஆட்சிக்கு சான்றிதழை வழங்கக்கூடிய வகையிலே 40 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை வழங்கிய மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. இந்த மாபெரும் வெற்றிக்கு தலைவராக இருந்து அயராது உழைத்து களம் கண்ட நமது மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. சமூக நீதி ஆட்சியில் இருக்கின்ற போதும் ஆட்சியில் இல்லாத போதும் சமூக நீதி சமத்துவம் காத்திட்டு மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு வாய்ப்புகளை வழங்கி எப்பொழுதும் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்து தாய் தமிழுக்கு செம்மொழி என்னும் பெருமையை பெற்று தந்த நமது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற நூற்றாண்டு நிறைவு விழா. இந்த விழாவிலே அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய கழகத்திலிருந்து பெருந்திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பிப்போம் என்றும், வரவிருக்கின்ற 2026 நாடாளுமன்ற தேர்தலிலே 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு இலக்கை நம்முடைய கழக தலைவர் அவர்கள் நிர்ணயித்துள்ளார்கள். இந்த இலக்கை அடைவதற்கு நமது கழகத்தின் முதன்மை செயலாளர் அவர்களும் நமது மதிப்பிற்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் வகுத்துக் கொடுக்கின்ற வழியில் பயணம் செய்து 200க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் நமது திராவிட முன்னேற்ற கழகம் கம்பீரமாக ஆட்சி அமைக்கும் என்று உறுதியெடுத்துக் கொண்டு எனக்கும் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பு மிகுந்த பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் சிறப்பான முறையில் பணியாற்றி நமது தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களை மீண்டும் முதல்வராக்க அரும்பாடுபடுவேன் என்று கூறி, நமது மாவட்ட செயலாளர் என்ன கட்டளை இருக்கிறாரோ அதை சிறப்பான முறையில் பணியாற்றி மீண்டும் ஆட்சி அமைக்க எல்லோரும் சிறப்பான முறையில் பணியாற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தர்மராஜ்.